Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் semiya javvarisi payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக செய்கிறது இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். செய்கிறதும் ரொம்ப easy, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மெத்தடில் payasam போட்டிருக்கிறேன். இதே semiya javvarisi payasam, அதே மாதிரி சேமியா பாசிப்பருப்பு போட்ட பாயாசம்லாம் போட்டிருக்கிறேன். recipe லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ payasam செய்கிறதுக்கு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி payasam செய்கிறதுக்கு நைலான் ஜவ்வரிசியில் நான் வந்து மாவு ஜவ்வரிசி பெருசு தான் பயன்படுத்தியிருக்கிறேன். மெஷரிங் கப்பில் அரை கப் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு முப்பது நிமிஷம் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. நைலான் ஜவ்வரிசி பொடுசாக இருக்கிறதுனா நீங்கள் ஊற வைக்க வேண்டாம், டைரெக்டாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வறுத்த சேமியா சேர்த்துருக்குறேன். இதுவே வறுக்காதது அப்படின்னா கொஞ்சமாக நெய் விட்டு செவக்க வறுத்துட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை கப்பு ஜவ்வரிசி, அரை கப்பு சேமியா எடுத்துருக்குறோம். ஸோ மொத்தமாக மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்த கப்லையே ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சரியாக இருக்கும். அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு ஒரு மிதமான தீயில வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு சட்டுன்னு வெந்துடும். நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம், இதை குக்கரில் வைக்கலாமான்னு. குக்கரில் வச்சிங்க அப்படின்னா ஜவ்வரிசி கரைஞ்சி போயிடும். அதனால் இப்படியே வேக வச்சுக்கோங்க. இப்போ அது வேகிறதுக்குள்ளே இதுக்கு முந்திரி பருப்பு, அதே மாதிரி பாதாம் பருப்பை ஊற வச்சுருக்கிறேன். அதை அரைச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்தேங்க. பாதாம் பருப்பில் இருக்கிற அந்த தோலை மட்டும் உரித்து எடுத்துருங்க. இப்போ இதோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து, உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து எட்டு பாதாம் பருப்பும் எட்டு முந்திரி பருப்பும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதுலேயே கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேங்க. குங்குமப்பூ போடுறப்ப உங்களுக்கு கலரும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான், இது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துக்க போகிறேன். இதை வந்து முதல்ல பல்ஸில் அரைச்சிக்கோங்க, அப்புறமா நீங்கள் பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வழுவழுன்னு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்தே நிமிஷத்தில் வெந்துருச்சுங்க. ஊற்றின தண்ணி உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க, இல்லாட்டி தண்ணி பத்தாது. ஜவ்வரிசி சேமியா இந்த அளவுக்கு பக்குவமாக வெந்ததுக்கப்புறமா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, பாதாம் முந்திரி பருப்பு விழுது, அதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணியோ அப்படி இல்லைன்னா பாலோ ஊற்றி நல்லா வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதையெல்லாம் சேர்ந்து கலந்ததுக்கு அப்புறமா இதில் பால் சேர்த்துக்க போகிறோம். பால் வந்து ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் கிட்டத்தட்ட முக்கால் கப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் குழ குழப்பாக செய்ய போகிறேன். உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா ஒன்றரை கப்பு வரைக்கும் நீங்கள் பால் சேர்த்துக்கலாங்க, சரியாக இருக்கும். நான் இன்னொரு ஒரு அரை கப்பு சேர்த்து இந்த அளவுக்கு வந்திருக்குது. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து இனிப்புக்கு இன்றைக்கி கண்டென்ஸ்டு மில்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் எடுத்துருக்கிறேன். மில்க் மெய்டு அது வந்து பாதி அளவு சேர்த்துக்க போகிறேன், சர்க்கரை பாதி அளவு. எடுத்த கப்லேயே அரை கப்பு மில்க் மேடு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். இந்த இனிப்பு ஒரு மீடியம் தித்திப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல தித்திப்பாக இருந்தால் payasam பிடிக்கும் அப்படின்னா கால் கப்பு சர்க்கரை சேர்க்குறேன் பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் அரை கப்பு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். சர்க்கரை முழுக்க முழுக்க போட்டுக்கணும் அப்படின்னா ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. மில்க் மேடு சேர்த்துக்க போகிறீங்கனாலும் முழுக்க முழுக்க ஒரு கப்பு மட்டும் மில்க் மேடு சேர்த்தா போதும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுத்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது கொதிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே இதுக்கு வந்து நம்ம முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன கரண்டியில் ஒன்றரை டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். இதை போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு திராட்சை உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பும் கொஞ்சமாக திராட்சையும் போட்டு நல்லா பொரிய விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா பொரிஞ்சிருச்சு. முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் சாரப்பருப்பு கூட போடலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வறுத்த முந்திரி பருப்பு திராட்சையை இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு நாலு நிமிஷம் தான் அந்த பாயாசத்தை கொதிக்க வச்சுருந்தேன். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இதுலேயே ஒரு மூணு ஏலக்காயை பொடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக இப்போ சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சேர்க்குறத விட இப்போ சேர்க்குறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டா போதுங்க, கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ பாயாசத்தோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்களா இந்த அளவுக்கு இருக்கணும். நான் ஏற்கனவே செஞ்ச மாதிரி கொஞ்சம் குழ குழப்பாக தான் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா பால் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. இது இப்போ சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆறி போனதுக்கப்புறம் இருகலாகும். அப்போ நீங்கள் திரும்ப பால் ஊற்றி ஒரு கொதி விட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த பாயாசத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.